சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள புதிய தமிழகம் கட்சியின் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி, பட்டியலின மக்களுக்கான பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீட்டில் அருந்ததியினருக்கான மூன்று விழுக்காடு முன்னுரிமை உள்ளிட ஒதுக்கீடு அளிப்பதன் மூலம் பதினெட்டு விழுக்காட்டுக்குள் வரும் பிற சமூக மக்களுக்கான இடஒதுக்கீட்டை பாதிக்கும் என்றார். பட்டியலின மக்களுக்கான பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீட்டில் முறையாக பின்பற்றப்படுவதில்லை என்றும், தமிழக அரசு துறைகளில் ஐம்பத்தாறு உயர் பதவிகளில் பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீட்டில் எந்தெந்த சாதியினர் எந்தெந்த உயர் பதவிகளில் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்று தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் அவர் பேசினார்.
தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் பிரிவிலே இருந்து விலக்கி அவர்களை மிக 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 பின்தங்கிய ஒரு பட்டியல் என்ற புது பட்டியலில் ஒன்றை உருவாக்கி அவருடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப அரசனுடைய அரசனுடைய பொதுத்துறை நிறுவனங்களில் மற்றும் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் உரிய பங்கீடு அளிக்க வேண்டும் என்று புதிய தமிழகம் கட்சியின் சார்பாகவும் அந்த மக்களும் ஏறக்குறைய நூறாண்டு காலமாக இதற்கான கோரிக்கை வைக்கப்பட்டு பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இது இதனுடைய ஒரு பகுதியாகத்தான் பள்ளர், குடும்பர், காலாடி, மூப்பர், தேவேந்திர குலத்தார் என்று ஏழு பெயர்களை உள்ளடக்கி ஒரே பெயரில் தேவேந்திரகுல வேளாளர் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலேயும் அறிவித்தது. எங்களுடைய கோரிக்கை ஏழு உட்பிரிவுகளை ஒன்றாக்கி தேவேந்திரகுல வேளாளர் என்ற ஒரே பெயரில் அழைக்கப்பட வேண்டும் என்பது ஒன்றாக இருந்தாலும், ஆனால் பட்டியல் பிரிவிலிருந்து விலக்க வேண்டும் என்பதுதான் பிரதானமான கோரிக்கையாக இருந்தது. ஆனால் அந்த கோரிக்கையினுடைய ஒரு பகுதியை மட்டும் நிறைவேற்றிய மத்திய அரசு மிக முக்கியமாக பட்டியலிருந்து வெளியேற்றக்கூடிய அந்த கோரிக்கையை நிறைவேற்றி வைக்கவில்லை. எனவே அதற்கான போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது இன்று இன்னொரு மிக முக்கியமான விஷயம் சம்பந்தமாக நான் பத்திரிகையாளர்களுடைய இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். தமிழகத்தில் இந்த ஏழு எழுபத்தி ஆறு சமுதாயங்கள் உள்ளடக்கிய இந்த பிரிவினருக்கு கல்வி மற்றும் அரசு வேலைவாய்ப்புகளில் பதினெட்டு சதவீதம், பழங்குடியினருக்கு ஒரு சதவீதம் என்பது சட்டத்திலே இருக்கக்கூடியது. அது மத்திய அரசு மற்றும் மாநில அரசினுடைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டது. சட்டத்திலே பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடுகள் கொடுக்கப்பட வேண்டும் என்று இருந்தாலும் கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஐம்பத்தாறு அரசாங்கத்தினுடைய துறைகளில் குறிப்பாக ஏ பி சி என்று அழைக்கப்படக்கூடிய உயர் பதவிகளில் ஓரிரு சதவீதம் கூட நிரப்பப்படவில்லை என்பதை நாங்கள் தனியாக ஆய்வு செய்தனுடைய கண்டறிந்து, நான் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள், அதாவது இன்று இருக்கக்கூடிய ஷெட்யூல்டு கேஸ்ட் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு தமிழகத்தினுடைய அரசு துறைகளில் எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்தனுடைய விளைவாக அன்று சட்டமன்றத்தில் அன்றைய ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் செல்வராஜ் அவருடைய தலைமையில் அன்றைய ஆதிதிராவிடத்துறை செயலாளர் கிருஷ்ணாந்த காந்தி உள்ளடக்கி பத்து சட்டமன்ற உறுப்பினர் குழு அமைக்கப்பட்டது. நாங்கள் ஏறக்குறைய ஆறு மாத காலத்திற்கு மேலாக ஐம்பத்தி ஆறு துறைகளை ஆய்வு செய்து மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட பின்னடைவு பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை, அதுவும் குறிப்பாக உயர் பதவிகள் கொடுக்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டினோம். அந்த அறிக்கையை முற்றாக ஏற்றுக்கொள்ளாமல் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக தமிழ்நாடு அரசு ஒரு அரைகுறை அறிக்கையை சட்டமன்றத்திலே அறிவித்தது. இருந்தாலும் நாங்கள் வந்து முழுமையாக வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தினோம். ஆனால் அந்த வெள்ளை அறிக்கையில் வலியுறுத்தப்பட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு துறைகளில் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை முறையாக அமல்படுத்தப்படாமல் இருக்கின்ற காரணத்தினால் பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய பின்னடைவு பணியிடங்களை நிரப்புவதற்கு பதிலாக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்களுடைய தலைமையில் திடீரென்று அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு என்ற பெயரில் ஒரு கூட்டம் நடைபெற்றது.
அந்த கூட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் அந்த அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டுக்கு எந்த விதமான நிபந்தனையும் என்று ஆதரவு கொடுத்தார்கள். நான் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டேன். அதிலே நான் வலியுறுத்தியது, எந்த ஒரு பிரிவினருக்கும் அவர்கள் உண்மையிலேயே பின்னடைந்திருந்தால் அவர்களுக்கான வாய்ப்பை கொடுப்பதற்கு எந்த விதமான எதிர்ப்பும் கிடையாது.